நாங்கள் வந்து எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, உள்ளே இறங்கின உடனே நாங்கள் வந்து மிகப்பெரிய கிணத்துல உள்ளே இறங்கிட்டோம் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனால் என்ன அப்படின்னா பாதியில் பேக் அடிச்சு வெளில வர முடியாது. நம்ம மீண்டு வெளில வரணும் அப்படின்னா நம்ம கையில் என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் டூலாக நம்ம பயன்படுத்தணும். அந்த டூலை தான் நான் எவ்வளோ முடிஞ்ச வரைக்கும் பயன்படுத்த முடியுமோ அதை பயன்படுத்தி நான் வெளில கொண்டு வந்துட்டு இருக்கேன். அதுதான் சார் ரீசன் ஃபேக்ட். அது கொஞ்சம் ஒரு ஹீரோ சென்ட்ரிக் மாதிரியாகவே போகும். அப்புறம் செகண்ட் ஹாஃபில் பார்த்தா கொஞ்சம் வேறு மாதிரி கதை மாறும். அது நியர்பை போக போக கொஞ்சம் வயலன்ஸாகவும் கொஞ்சம் வந்து எண்டு போகும்போது ரொம்ப வேறு மாதிரி கிரே ஷேடில் மாற ஆரம்பிக்கும். அது சுயநலத்தினால மாற ஆரம்பிக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும். நிறைய பேர் அந்த கதையை ஒத்துக்கல. காரணம் என்ன அப்படின்னா இவ்வளோ கிரே ஷேட் எண்டில் வருது, ரொம்ப கேரக்டரே ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது இந்த கேரக்டர் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது அவங்க யாரும் பண்ணாதனால அவர் கடைசியில் என்கிட்ட கேட்டார், நீங்கள் பண்ணுறீங்களா சார் அப்படின்னு. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் டேரக்டராக இருந்தனால நான் ஸ்கிரிப்டை மட்டும்தான் பார்த்தேன். இந்த ஸ்கிரிப்ட் நல்லா இருக்குது, எண்டு ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆக்சுவலாக அவர் சொன்ன எண்டில் அது கிளைமேக்ஸ் ஷாட் ஒன்று நல்லா இருக்கும். ஆக்சுவலாக லாஸ்ட்டு ஷாட் ஒன்று காமிப்போம் அதில். அந்த ஷாட் வந்து ரொம்ப இம்பேக்ட்ஃபுல்லாக இருக்கும். ஆக்சுவலாக எனக்கு கேரக்டராக இது ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்றதுனால தான் இதை அக்செப்ட் பண்ணி நான் எடுத்துக்கிட்டேன். எனக்கு இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இது கண்டிப்பாக எனக்கு ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது ஒரு இன்ட்ரோவாக ஒரு ஃபஸ்ட்டு படமாக எனக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு படமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
இப்ப இருக்கிற காலகட்டத்துல சின்ன சின்ன படங்கள்லாம் வெளியே தெரிய மாட்டேங்குது. ஒரு வாரத்துக்கு வந்து 8 படம் 10 படம் வருது. பெரிய படம் ஒன்று வந்தாலும் மிச்சம் 7 படமும் மறைஞ்சிடுது. எப்படி நீங்க அதை வெளியே கொண்டு வருவீங்க?
அது வேறு வழி இல்லைண்ணா, அதை அப்படி தான் கொண்டு வரணும்.
இல்ல கொண்டு வரணும்னா ஏதாவது ஒரு விஷயம் ஒன்று இருக்குல்ல, ப்ரொமோஷன் ஒன்று இருக்கணும், சரிங்களா?
புரியுது.
இப்போ இந்த வாரமே 8 படம் வருது.
ஆமாம், இல்லை என்னென்ன படம் தெரியுன்றது நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா?
உங்களுக்கு என்னென்ன படம் தெரியும் சொல்லுங்க.
இப்போ எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் எங்கள் படம் மட்டும்தான் எனக்கு தெரியும்.
இல்ல என்ன அதை சொல்லு சார். இப்ப நீங்களே வந்து உங்களுக்கு நீங்க மீடியால இருப்பீங்க சார், சினிமால இருப்பீங்க.
ஆ ஆமாம்,
உங்களுக்கே வந்து கொஞ்சம் சில விஷயத்தை யோசிக்க முடியல, 8 படம்லாம் வருமா வந்திருக்கா தெரியல. ஸோ அதே மாதிரி தான் நீங்க ப்ரொமோஷன் ஏதாவது நடந்தா மட்டும்தானே வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பா போக முடியும்.
புரியுது. இல்லை நீங்கள் சொல்கிறது 100% உண்மைதானே. ஆனால் என்னென்னா நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு தான் நம்ம ப்ரொமோட் பண்ண முடியும். நம்ம அதுக்காக வந்து ஒரு ஆழம் கிணறு ஆழமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக உள்ளே போந்து நம்ம மூழ்கிட முடியாதுல்ல. நம்மளுக்குன்னு ஒரு ஸ்டஃப் ஒன்று இருக்குல்ல, நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு தான் நம்ம பேஸ் பண்ண முடியும். அதை வச்சு எங்களால் எவ்வளோ ப்ரொமோட் பண்ண முடியுமோ. இப்போ நான் குமார் அவர் பிஆர்ஓ கிட்ட நான் சொல்லும்போது நான் என்ன சொன்னேன்னா, எங்ககிட்ட இவ்வளவு தான் இருக்குது, இருக்கிறத வச்சு நான் எங்கள் ஒரு படம் பண்ணிட்டோம், அந்த படத்தை நான் தெரிய வைக்கணும் எல்லாருக்கும். இப்போ கூட பாருங்களேன், நான் சொல்லும்போது நான் அப்படி தான் சொல்லிட்டு இருக்கேன். நிறைய பேருக்கு அது வந்து போய் ரீச் ஆகுதான்றது நம்மளுக்கு தெரியல. காரணம் என்ன அப்படின்னா, என்கிட்ட இருக்கிற அமௌண்ட்டை வச்சு நான் ஒன்று பண்ணிட்டு இருக்கேன், அதில் நான் தெரியப்படுத்தணும்னு ஆசைப்படுறேன்.
அதுதான் சார் விஷால் சார் சொன்னாரு, 4 கோடிலாம் 4 கோடிக்குள்ள படம் எடுத்தா வராதீங்கன்னு சொன்னாரு.
ஆனால் அது வந்து என்னன்னா, நான் ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறேன். நீங்கள் காக்கா முட்டை அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரி அப்படி ஒரு படமே வந்திருக்கவே வந்திருக்காது, தனுஷ் சார் ப்ரொடக்ஷன் நீங்கள் சொல்லிடுவீங்க, ஒரே வார்த்தையில் முடிச்சிடுவீங்க. நல்ல படங்கள் தொரட்டின்னு சொல்லிட்டு எங்கள் குமார் அவரே பண்ணார், நல்ல படம் தான் அது. அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்கல்ல, ஒரு நல்ல படம் வந்தால் சப்போர்ட் பண்ணுறீங்க. அந்த மாதிரி படம் வந்தால் தானே தெரியும், சின்ன படம் வந்தால் தானே இது வெளில தெரியும். சின்ன படத்தில் தான் கதை தெரியும். பெரிய படத்தில் நீங்கள் ஹீரோ மட்டும் தானே பார்ப்பீங்க, வேறு எதை பார்ப்பீங்க? ஹீரோ வந்துட்டா அதில் முடிஞ்சு போச்சு, கதையே அதில் வராது. உங்களுக்கு கதை செகண்டரியாக தான் பார்ப்பீங்க. கதை எதில் வரும்? சின்ன படத்தில் தான் கதை வரும். அதை தான் நம்ம கவனிக்க ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் என்னோட வியூ.
சின்ன படங்களுக்கு முதல்ல தேட்டர் ஒதுக்கப்படுதா?
கஷ்டம் தானே நீங்கள் சொல்கிறது 100%.
அப்புறம் எதை எதை பேஸ் பண்ணி நம்பி இறங்குறீங்க?
இல்லை, அதுதானே சொல்கிறேன், எல்லாருக்குமே அந்த ட்ரீம் தான். ஒரு படம் பண்ணணுன்ற ஒரு ட்ரீம் இருக்குது எல்லாருக்குமே. இப்போ உதாரணத்துக்கு அவங்க வந்து தேட்டரே தரமாட்டாங்க அப்படின்றதுக்காக வந்து படமே பண்ணாமல் இருக்க முடியாது இல்லை. ஒவ்வொருத்தரோட ட்ரீம்னு ஒன்று இருக்குது. அந்த ட்ரீமுக்கு தான் எல்லாருமே வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்துருன்ற ஒரு நம்பிக்கை, ஒரு ரீச் ஆகிடுன்ற ஒரு நம்பிக்கை. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் இப்படி கேள்வி கேட்கறதுனால நான் அதை சொல்கிறேன். நாங்கள் எவ்வளவோ புஷ் பண்ணி எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஒரு 2-2.5 வருஷம் கழிச்சு தான் இதில் வந்து மூழ்கி இப்போ வந்து இதுலேருந்து வெளில வர்றோம். இப்போ இந்த படத்தை வந்து பார்க்கும்போது ஒரு சில பேர் இப்போ ஒரு கிரீஷ் சாராக இருக்கட்டும், இல்லைனா எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களாக இருக்கட்டும், பார்த்தோன்னே படம் நல்லா இருக்குங்க, போர் அடிக்குங்க, செகண்ட் ஹாஃப் இவ்வளோ நல்லா இருக்கு. நேற்று கூட ஒரு 2-3 பேர் படம் பார்த்தாங்க. படம் பார்த்துட்டு அவங்க எங்ககிட்ட என்ன சொன்னாங்கன்னா, ஏங்க இவ்வளோ நல்லா இருக்குது படத்தை, நீங்கள் ஏன் அதை வந்து இன்னும் பூஸ்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னா, எங்கள் கையில் இல்லை, இருக்கிறத வச்சு பூஸ்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுறோமே தவிர, இப்போ உங்களை மாதிரி ஆட்களோட சப்போர்ட் தான் எங்களுக்கு இப்போ வந்து முக்கியமாக தேவைப்படுது. இப்போ நான் சும்மா நான் சொல்லும்போது கூட நான் அதான் சொன்னேன், அவங்களோட சப்போர்ட் முக்கியமாக எனக்கு தேவை. ஏன்னா உங்களோட சப்போர்ட் இருந்தால் தான் அட்லீஸ்ட் என் படம் வந்து கொஞ்சமாவது போய் சேரும் ஆடியன்ஸ் கிட்ட. சேரவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ அடுத்த படம் நான் இறங்கும் போது நான் ரிஸ்க் எடுக்கணுமா வேணாமா அப்படிங்கிறது இந்த படத்தில் தெரியறதை பொறுத்து தான் இருக்குது. ஸோ அதை தான் நான் வந்து மீன் பண்ணுறேன், வேற ஒன்றும் இல்லை.
நீங்க இயக்குனர் சங்கத்துல இருக்கீங்களா?
இருக்கேனே.
ப்ரொடியூசர் தயாரிப்பாளர் சங்கத்துல இருக்காரா?
இல்லை, நான் தான் ப்ரொடியூசர். இருக்கேன் இருக்கேன்.
இருக்கு, ரெண்டுத்துக்குமே இருக்கீங்களா? ரெண்டுத்துக்கும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்களா ப்ரொடியூசர் கவுன்சில்ல?
கம்ப்ளைண்ட்னா எப்படின்னு புரியல.
அதான் எங்க படங்கள்லாம் வருது, இந்த மாதிரி தேட்டர் ஒதுக்கப்படல. அதே போல புக் பண்ணி ஷோல பாத்தீங்கன்னா பேரே போட மாட்டாங்க. ஆனா நீங்க போய் எல்லாமே அட்வான்ஸ் பண்ணி எல்லாம் பண்ணிருப்பீங்க.
இல்லை, அது வந்து நான் ஜெனி சார்கிட்டையும் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா இது வந்து நம்ம டேரெக்டாக அப்படி பேசுறது அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா, அது எந்த அளவுக்கு போய் சேரும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் சொல்கிறது நியாயமான ஒரு கேள்வி. அது எல்லாருக்குமே அந்த வருத்தங்கள். ஏன்னா இப்போ உதாரணத்துக்குன்னு என்ன மாதிரி வந்து நிறைய பேர் காம்படிஷனில் இருக்காங்க. நான் மட்டும் இல்லாமல் இப்போ வர்றதுலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இந்த கண்ணகி வர்றாங்க, அடுத்தது வந்து அசோக் செல்வன் சாரோட படம் வருது. இது இல்லாமல் வந்து வரிசையாக ஒரு 8 படம் நீங்கள் வந்து இப்போ விஜயகுமார் சாரோட படம் வருது, எல்லாமே இருக்குது. எல்லாருக்குமே இங்கே தேட்டர் அவைலபிலிட்டி வரணுன்ற ஒரு கட்டாயம் இருக்குது இல்லைங்களா. அப்படின்போது நான் ஜெனி சார் நான் சொன்னேன், சார் இந்த மாதிரி சார் அப்படின்னு சொன்னேன். இல்லை சார் நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, அந்த விஷயத்தை நான் ஹேண்டில் பண்ணுறேன் அப்படின்னு அவர் சொன்னதுனால தான் இப்போ நான் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கேன் இந்த விஷயத்தில்.
இப்போ சின்ன படங்கள்ல வந்து இப்போ நீங்க தெரிஞ்ச முகமே இல்லை. பெரிய படத்துல ஒரு ஹீரோன்னு சொன்னீங்கல்ல, இந்த ஹீரோ நம்பி தான் அந்த படங்கள் வருது.
புரியுது புரியுது சார், புரியுது சார்,
இப்போ சின்ன படத்துல அதே மாதிரியான ஒரு நம்பிக்கை ஒரு ஹீரோ இருந்தாதான் மற்றபடி ஓடிடிலையும் நீங்க வாங்க முடியுது.
புரியுது.
அது இல்லாத பட்சத்துல எந்த நம்பிக்கையில நீங்க எடுக்கிறீங்க? ஏன்னா ஒரு புதுமுகம் போட்டு எடுக்கிறாங்கன்னா இப்ப நகுல் எடுத்தாங்க, அவருடைய பாட்டு வந்து அந்த படத்துல அவ்வளவு ஹைலைட் ஆனதுனாலதான் அந்த படம் வேற அளவுல இருக்கு.
ம் புரியுது சார்.
லவ் கூடவே அதுதான்.
ம்
ஸோ கதை வந்ததுக்கு அப்புறம் தான் அது வெளி உலகத்துல பேசப்பட்டு அது ஓடுச்சு. இந்த மாதிரி இல்லாம நீங்களே இறங்குறீங்க, எல்லாருமே புதுமுகம் தெரியாத முகங்களா இருக்கு. மக்கள் நாங்க எப்படி நம்பி வருவோம்?
இல்லை அதான் சார், ஆக்சுவலாக என்னென்னா சார், ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம், அவ்வளோதான். அதுக்கு தான் வந்து நாங்கள் வந்து ட்ரெய்லரு டீசரில் நாங்கள் எதை நம்ம சொல்ல வர்றோம் அப்படின்னா, இது ஒரு குவாலிட்டியான கண்டென்ட்டு, மேக்கிங் வைஸ்லையும் சரி, உங்களை நாங்கள் ரீச் பண்ணுற விதத்துலையும் நாங்கள் வந்து ஒரு நல்ல கண்டென்ட்டை தான் நாங்கள் கொண்டு வரோன்றதை நாங்கள் வேறு எப்படி தெரியப்படுத்தணும் அப்படின்னா, போஸ்டர் மூலியமாகவும் ட்ரெய்லர் டீசர் மூலியமாகவும் தான் நாங்கள் தெரியப்படுத்த முடியும். ஒரு விஷயத்தை நாங்கள் தெரியப்படுத்தணும்னா ஒரு நல்ல கண்டென்ட் எங்ககிட்ட வந்து என்னன்னா, எங்ககிட்ட இருந்த ஒரு டைனி பட்ஜெட்டில் ஒரு நல்ல படம் பண்ணணுன்ற இல்லை சார், நான் சொல்கிறேன், உங்கள் கேட்டதுக்கான ரிசல்ட்டை நான் சொல்கிறேன்.
என்னன்னா ஒரு டைனி பட்ஜெட்டில் ஒரு விஷயத்த சொல்லணும்னு ஆசை, அதை கொண்டு வர்றோம். இதில் வந்து என்னன்னா பிகினிங்கில் ஆரம்பிக்கும் போது 2-3 ஹீரோட்ட போகும்போது அவங்க ஒத்துக்க மாட்டேறாங்க இந்த கதையை. அவங்க ஒத்துக்க மாட்டேங்கும் போது அந்த கதையை வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நம்ம கொண்டு வரணும்னு பிளான் பண்ணுறோம். பிளான் பண்ணி கொண்டு வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா அதில் ஸ்ட்ரகிள் வருது. கண்டிப்பாக நீங்கள் சொன்னது உண்மைதான். ஒரு ஹீரோ தெரிஞ்ச மூஞ்சியா இல்லை, ஒரு ஆர்டிஸ்ட் தெரிஞ்ச மூஞ்சியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நாங்கள் கண்டென்ட்டை மட்டும் நம்பி உள்ளே இறங்கிட்டோம். உள்ளே இறங்கினதுக்கப்புறம் நம்மளால் பேக் அடிச்சு போக முடியாது.
சார், நீங்க இப்ப சொல்றீங்க ஹீரோ கிடைக்கல ஹீரோ கிடைக்கலன்ட்டு.
சொல்லுங்கள் சார்.
தமிழ்நாட்டுல நிறைய ஹீரோ இருக்காங்க. எத்தனை ஹீரோ நீங்க அப்ரோச் பண்ணீங்க? ஏதாவது முக்கியமான ஒரு 2-3 பேர் சொல்லுங்க பார்க்கலாம்.
இல்லை சார், ஹீரோவை பற்றி இப்போ நான் சொல்ல விரும்பலை. காரணம் என்னென்னா அது வந்து கொஞ்சம் வேறு மாதிரி போகும். அதனால என்னன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களோட கம்ஃபர்டபுள்னு சொல்லிட்டோம்.
இல்ல சார், நீங்களே இப்ப சண்டை வந்துட்டு நீங்களே சண்டை போட இறங்கிட்டீங்க சரிங்களா? அவங்க வந்து உங்க வேணாம்னு விட்டு விலகிட்டாங்க. ஸோ நீங்க சொல்லலாமே.
இல்லை, ஆக்சுவலாக வேணான்னு விலகலை, அதையும் நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக என்னென்னா அவங்களுடைய ஒரு ஒரு பாயிண்ட்னு ஒன்று இருக்குது சார். ஆக்சுவலாக அவங்களுக்கு இப்போ உதாரணத்துக்கு அவங்க கேரியரில் அவங்க ஒரு ரன் பண்ணணும்னு இருப்பாங்க.
இல்ல சார், ஏற்கனவே நீங்க ஒரு நல்ல படம் பண்ணிருக்கீங்க, டமால் டுமில்.
ஆமாம்,
டேரக்டர் நீங்க ப்ரொடியூசரா நீங்க போய் கேட்குறீங்க, கண்டிப்பா வந்து ஏதாவது சொல்லியிருப்பாங்க, இல்ல கதை சொல்லியிருப்பீங்க.
இல்லை, அதை தான் நான் சொல்கிறேன். அவங்க என்கிட்ட சொல்லும்போது என்ன சொன்னாங்கன்னா, சார் ஆக்சுவலாக வந்து எனக்கு ஓரளவுக்காவது ஒரு ஒரு சின்ன ஃபேன் ஃபாலோவிங் இருக்குது. இது என்னன்னா செகண்ட் ஹாஃபில் ரொம்ப ரூடாக போகும்போது கதை வேறு மாதிரி போகுது, அதனால தான் அவங்க வந்து இதை அக்செப்ட் பண்ண மாட்டேன்னு சொன்னாங்களே தவிர வேறு ஒன்றும் ரீசன் கிடையாது இதில். அதனால தான் இது என்னன்னா இது கேரக்டர் நல்லா இருந்ததுனால தான் அதை நான் பண்ண நான் ஒத்துக்கிட்டேன்னு நான் சொன்னேன். வேறு ஒன்றும் இல்லை.
டேரக்டர் நீங்க தான் செலக்ட் பண்ணீங்களா
ஏன் செலக்ட் பண்ணல சார்? ஆக்சுவலாக வந்து இவரை பொறுத்த வரைக்கும் அவர் என்கிட்ட கதை சொல்லிட்டாரு, இதுதான் கதை அப்படின்னு சொல்லிட்டாரு. எனக்கு அவர் அந்த கதை சொல்லும் போதே எனக்கு அந்த கேரக்டர் ரொம்ப பிடிச்சி போச்சு பிகினிங்கில். அதாவது கேரக்டர் மீன்ஸ் அந்த லீடு கேரக்டர் சொல்கிறேன், ஏன்னா எனக்கு ஹீரோன்னு சொல்கிறதுக்கான அந்த இது எனக்கு இல்லை. காரணம் என்னன்னா இது வந்து ஒரு 5 கேரக்டர் சுற்றி நடக்கிற ஒரு கதை சார். முக்கியமாக ஒரு 5 கேரக்டர் இருக்குது. அந்த 5 கேரக்டர் சுற்றி நடக்கிறதுனால இது முக்கியமாக எல்லாருமே வந்து அதில் லீடில் இருக்காங்க. இது இவங்க அவங்கன்னு நான் சொல்ல விரும்பலை.
சார், சமீபத்துல ஒரு ஆடியோ லான்ச் நடந்தது.
ஆ ஓகே சார்.
அதுல கே ராஜன் இருக்கார்ல, அவர் சொன்னாரு சின்ன படங்கள் வர்றது தப்பு இல்லை, ஆனா சின்ன படங்கள் அந்த அளவுக்கு ப்ரொமோஷன் பண்றது காசை எடுத்து செலவு பண்ண மாட்டாங்க, அதனாலதான் அந்த படங்கள் டவுன் ஆகி வெளியுலகு தெரிய மாட்டேதுன்றாங்க.
ஆ
இப்ப நீங்க இவ்வளவு ப்ரெஸ் இருக்குதுல்ல, இப்ப நீங்க சொல்றீங்க நீங்க பேசுறது நீங்க போகணும், இவ்வளவு ப்ரெஸ் இன்னைக்கு வரவங்களுக்கு நீங்க ஆட் கொடுத்தாவே அது உங்களுக்கு ப்ரொமோஷனா வரும்ல, ஏன் அதெல்லாம் நீங்க இது பண்றீங்க?
ஆமாம் சார். ஆமாம், இல்லை உண்மை இல்லை. அதான் சார் நான் இப்போயே தான் சொல்கிறேனே சார், எங்ககிட்ட இருக்கிறத வச்சு நான் பண்ணிகிட்டு இருக்கேன். எங்ககிட்ட இப்போ நான் இப்போயே சொல்கிறேன், நாங்கள் வந்து எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, உள்ளே இறங்கின உடனே நாங்கள் வந்து மிகப்பெரிய கிணத்துல உள்ளே இறங்கிட்டோம் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனால் என்ன அப்படின்னா பாதியில் பேக் அடிச்சு வெளில வர முடியாது. நம்ம மீண்டு வெளில வரணும் அப்படின்னா நம்ம கையில் என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் டூலாக நம்ம பயன்படுத்தணும். அந்த டூலை தான் நான் எவ்வளோ முடிஞ்ச வரைக்கும் பயன்படுத்த முடியுமோ அதை பயன்படுத்தி நான் வெளில கொண்டு வந்துட்டு இருக்கேன். அதுதான் சார் ரீசன், ஃபேக்ட். அதுதான்.
சார்? லாஸ்டா என்ன போதும் ஓகே சார், எத்தனை தேட்டர் ரிலீஸ் பண்றீங்க, எப்போ ரிலீஸ் ஆகுது?
தேட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் அவர் ஜினீஷ் சார் சொல்லுவார் சார்.
என்ன ரிலீஸ்?
ஆ.
தீதும்சூதும் வந்து கம்மிங் 15th Tamil Nadu முழுக்க பேசலாமா?
பேசுங்க பேசுங்க.
ஓகே, எங்கள் படம் கம்மிங் 15th Tamil Nadu முழுக்க ஒரு 50 to 70 screens நாங்கள் டார்கெட் பண்ணியிருக்கோம். சிட்டியில் லிமிட்டட் ஸ்க்ரீன்ஸ். ஆனால் நீங்கள் கேட்டீங்க சில கேள்விகள், தேட்டர்ஸ் கிடைக்குதா அப்படின்ற விஷயங்கள். கண்டிப்பாக டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக தேட்டர் ஓனர்ஸ், மேனேஜர்ஸ் வந்து ட்ரெய்லர்ஸ் பார்க்குறாங்க, போஸ்டர்ஸ் பார்க்குறாங்க. இம்ப்ரெசிவாக இருந்தால் ஷோ டைமிங்ஸ், நல்ல ஷோ டைமிங்ஸ் அலாட் பண்ணுறாங்க. சொல்லணும்னா இன்றைக்கி சிட்டியில் தேவி கருமாதிரி மாதிரியான தேட்டர், ஒரு ஆல்பர்ட் மாதிரியான சிட்டியில் இருக்கிற தேட்டர்ஸில் ஈவினிங் ப்ரைம் டைம் கொடுத்துருக்காங்க நமக்கு. நீங்கள் சொன்ன மாதிரி 8+ மூவிஸ் வருது. நீங்கள் இப்போவே புக் my ஷோலையும் டிக்கெட் நியூலையும் பார்க்க முடியும். ஸோ
மெயின் தியேட்டர்ல ஏன் உங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது? கமலா சினிமா
கமலா சினிமாஸ் ஃபுல்லாக இருக்குது. அவங்களுக்கு இருக்கிற 2 ஸ்க்ரீன் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ 2 ஸ்க்ரீன் இருக்கும்போது 2 ஸ்க்ரீன்லையுமே படங்கள் ஆக்குபைடாக இருக்கும்போது அங்கே போக முடியல. ஸோ அடுத்து பெஸ்ட் அவைலபிள் தேட்டர்ஸும் நாங்கள் போகிறோம், ரிசீவ் பண்ணுறாங்க.
பார்ஷியாலிட்டி இது பண்றாங்க, பாக்குறாங்களா?
எனக்கு அப்படி ஃபீல் ஆகலை. ஆமாம், thank you, thank you.
அப்படியே எழுந்து எழுந்து நின்று.
வந்திருக்க பத்திரிகை நண்பர்கள், ஊடகங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் வந்து இதுக்கு முன்னாடி டமால் டுமில்னு சார் படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்புறமேலு நான் நிறைய சின்ன சின்ன இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக இந்த கேரக்டருக்கு வந்து ஒரு ஃபெமிலியர் ஆர்டிஸ்ட் தான் சார் தேடிட்டு இருந்தார், பேசியிருந்தாரு. அதுக்கப்புறமா என்னன்னு தெரியல, ஒரு நாள் இவர் எனக்கு முதல்ல இருந்தே நண்பர் தான். ஒரு நாள் கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்குதுடா, நீ பண்ணு அப்படின்னு சொன்னாப்புல. என்ன இவர்கிட்ட இவரும் நம்மளுக்கு பழக்கம் தான், இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அப்புறம் டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. அப்புறம் அந்த கேரக்டர் நல்லா வந்தது. சரி அப்போ நீங்களே பண்ணுங்கன்னு சொல்லிட்டு என்னை பண்ண வச்சுருக்காங்க. இந்த வாய்ப்பு கொடுத்த ஜெயந்தி ப்ரொடக்ஷனுக்கும் ஸ்ரீக்கும் சுந்தர் சாருக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இயக்குனருக்கும் ரொம்ப thanks சொல்கிறேன். ஏன்னா நான் இதில் பண்ணியிருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்கேன், என்னை அந்த அளவுக்கு வேலை வாங்கியிருக்காங்க. இதான் நான் முதல் முதல்ல ஒரு லீட் கேரக்டர் பண்ணுற படம். இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கேன், ஆனால் சின்ன சின்ன கேரக்டர். இதான் ஃபஸ்ட்டு படம் நான் லீடாக பண்ணிட்டுருக்கேன். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
ஹீரோ சார், நீங்க ஃபர்ஸ்ட் படம் டைரக்ட் பண்ணிருக்கீங்க, ஹீரோ.